டிவிகேவுக்கு எவ்வளவு ஓட் பர்சன்ட் வேணாலும் இருக்கட்டுமே, இங்க பிரச்சனை என்னன்னா டிவிகேவோட அரசியல் என்ன?
ம்.
அரசியலே இல்லாத ஒரு கட்சிக்கு எதுக்கு ஓட் போடணும்? அதுதான் இங்க முக்கியமான கொஸ்டினா இருக்கும். டிவிகேவுக்கு அரசியல் இருக்கா? மக்கள் அரசியல் அவங்க பேசுறாங்களா? அப்படி அவங்க மக்களுக்கான அரசியல் பேசலன்னா அவங்களுக்கு ஓட்டு போடுறது கரெக்டான்றதுதான் முக்கியமான விவாதம்னு பாக்குறேன். அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு ஓட்டே போடக்கூடாது. உங்க ஓட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க, அரசியலே இல்லாத ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டு ஓட்டை வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லணும்.
ம்.
என்டிகேவுக்கு இந்த ஸ்ட்ரென்த் இருக்கு, நல்லா ஸ்ட்ராங்கா வெறித்தனமா களத்துல ஒர்க் பண்றதுக்கு அவங்க கையில ஆட்கள் இருக்காங்க. அவங்க சித்தாந்த ரீதியாகவும் ரொம்ப பிடிப்போடு இருக்கக்கூடிய ஆட்கள். என்டிகேவுக்கு ஓட்டு குறையுதோ ஓட்டு அதிகமாகுதோ எப்படியும் அவங்களோட அந்த அந்த கோரும் போல அந்த கட்சியோட கோர் வந்து அந்த கட்சியில தான் இருப்பாங்க. அவங்கள பொறுத்தளவுல அவங்க ஒரு அடித்தளம் போட்டு வச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல தொண்டர் படை இருக்கு, அவங்களுக்கு ஒரு கேடர் பேஸ் இருக்கு, அவங்களோட கொள்கை சித்தாந்தம்லாம் உள்வாங்கின ஒரு தொண்டர் படை இருக்கு.
ம்.
ஸோ அதனால அது அவங்களோட பலம், அதை யாராலையும் எடுக்க முடியாது. போன தடவை வாங்கின ஓட் ஷேரை அவங்க வாங்கிட்டாங்கன்னு வச்சுப்போம், எட்டுல இருந்து பத்து, அதுவே பெரிய நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட் தான்.
ம்.
பத்துக்கு மேல வாங்குறாங்கன்னா பெரிய விஷயம், பெரிய வெற்றி. ஸோ திமுக எதிர்ப்பு வாக்குகளை வாங்குறதுல நிறைய போட்டி இருக்கு. மீடியாவும் NTK எதிராக தான் இருக்காங்க, டிவிகேவுக்கு பயங்கரமா ஹைப் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி N T K eight to ten percent votes வாங்குறாங்கன்னா அது பெரிய வெற்றி தான். இப்போ என்டிகேவுக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும், எயிட் பர்சன்ட் ஓட்ஸ் அவங்களுக்கு இருக்கு, eight point two percent votes இருக்கு. ஆனா இப்போ டிவிகேவுக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஜென்ரலா டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட்லாம் சொல்றாங்க, அதுலலாம் உண்மை இருக்கிறதா நான் பார்க்கல. மேபி ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் ஓட்டு இருக்கலாம். அந்த அளவுக்குலாம் ஸ்ட்ரென்த் டெஃபினட்டா டிவிகேவுக்கு இருக்காது. அஞ்சுல இருந்து பத்து பர்சன்ட் ஓட் மேக்சிமம் அவங்களுக்கு இருக்கலாம்.
Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் திமுக, இதுக்கு இடையில நாம் தமிழர் கட்சி, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம். இதுல யாரோட ஓட்டு எண்ணிக்கை அதிகமா இருக்கும் நீங்க நம்புறீங்க?
இப்போ என்டிகேவுக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும், எயிட் பர்சன்ட் ஓட்ஸ் அவங்களுக்கு இருக்கு, eight point two percent votes இருக்கு. ஆனா இப்ப டிவிகேவுக்கு எவ்வளவு ஓட்டு இருக்குன்னு நமக்கு தெரியாது, அதை நம்ம கணிக்கவும் முடியாது. ஜென்ரலா டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட்லாம் சொல்றாங்க, அதுலலாம் உண்மை இருக்கிறதா நான் பார்க்கல. மேபி ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் ஓட்டு இருக்கலாம். டிவியில பயங்கரமா ஹைப் பண்றாங்க டிவிகேவை, அந்த அளவுக்குலாம் ஸ்ட்ரென்த் டெஃபினட்டா டிவிகேவுக்கு இருக்காது. அஞ்சுல இருந்து பத்து பர்சன்ட் ஓட் மேக்சிமம் அவங்களுக்கு இருக்கலாம் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. ஸோ இவங்க என்டிகேவை ஓவர்டேக் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ்ல என்டிகேவோட ஓட் ஷேர் என்னவா இருக்கும்னு தெரியல, மற்ற கட்சிகள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஏன்னா எல்லாருமே களத்துல இறங்கி ரொம்ப டஃபா ஒர்க் பண்றாங்க.
ம், ம்.
அப்ப இந்த எலெக்ஷன் ஈஸியா இருக்காது. இப்ப இபிஎஸ் அவர்கள்லாம் ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடியே களத்துல இறங்கி அவர் பிரச்சாரம் பண்றாருன்னா லேஸ்ல விட்டுறக்கூடாது, நல்லா கடுமையா களத்துல நம்ம போட்டி போடணுன்ற எண்ணத்துலதான் அவர் இருக்கார்.
ம்.
அதனால நம்ம இந்த எலெக்ஷனை பொறுத்தளவு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
டிவிகேக்கு என்ன ஓட் பர்சன்ட்லாம் எனக்கு தெரியல. பட் நம்ம பேச வேண்டியது என்னன்னா, டிவிகே எவ்வளவு ஓட் பர்சன்ட் வேணாலும் இருக்கட்டுமே, இங்க பிரச்சனை என்னன்னா டிவிகேவோட அரசியல் என்ன?
ம்.
அரசியலே இல்லாத ஒரு கட்சிக்கு எதுக்கு ஓட் போடணும்? அதுதான் இங்க முக்கியமான கொஸ்டினா இருக்கும். ஸோ டிவிகேவுக்கு எவ்வளவு ஓட்டு இருக்குன்றதை டிஸ்கஸ் பண்றதை விட டிவிகேவுக்கு அரசியல் இருக்கா, மக்கள் அரசியல் அவங்க பேசுறாங்களா, அப்படி அவங்க மக்களுக்கான அரசியல் பேசலன்னா அவங்களுக்கு ஓட்டு போடுறது கரெக்டான்றதுதான் முக்கியமான விவாதம்னு பாக்குறேன். அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு ஓட்டே போடக்கூடாது. அப்படி மக்கள் ஏமாறதுக்கு தயாரா இருக்காங்கன்னா அவங்கள நம்ம கன்வின்ஸ் பண்ணணும். உங்க ஓட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க, அரசியலே இல்லாத ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டு ஓ-, ஓட்டை வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லணும்.
ம். அப்படி பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி வந்து ஸ்ட்ராங்கா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்களுடைய பிரச்சாரம்லாம் கரெக்டா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நாம் தமிழர் கட்சியோட ஓட்டு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல, ஓட் ஷேர் எவ்வளவு வரும் அதெல்லாம் எனக்கு தெரியல. பட் அவங்கள பொறுத்தளவுல அவங்க ஒரு அடித்தளம் போட்டு வச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல, ஆஹ், தொண்டர் படை இருக்கு, அவங்களுக்கு ஒரு கேடர் பேஸ் இருக்கு, அவங்களோட கொள்கை சித்தாந்தம்லாம் உள்வாங்கின ஒரு தொண்டர் படை இருக்கு.
ம். ம்.
ஸோ அதனால அது அவங்களோட பலம், அதை யாராலையும் எடுக்க முடியாது. ஆஹ், ஓட்டு போடுற எல்லாருமே தொண்டர்கள் கிடையாது. ஆனா என்டிகேவுக்கு இந்த ஸ்ட்ரென்த் இருக்கு, நல்லா ஸ்ட்ராங்கா வெறித்தனமா களத்துல ஒர்க் பண்றதுக்கு அவங்க கையில ஆட்கள் இருக்காங்க. அவங்க சித்தாந்த ரீதியாகவும் ரொம்ப பிடிப்போடு இருக்கக்கூடிய ஆட்கள்.
ம்.
ஸோ அதனால என்டிகேவுக்கு ஓட்டு குறையுதோ ஓட்டு அதிகமாகுதோ அது பிரச்சனை இல்லை.
ம்.
எப்படியும் அவங்களோட அந்த அந்த கோரும் போல அந்த கட்சியோட கோர் வந்து அந்த கட்சியில தான் இருப்பாங்க. இன்கேஸ் ஓட் கம்மியானாலும் அவங்களால திரும்ப ஏறி வர முடியும். அப்படி ஓட் கம்மியாகல இன்க்ரீஸ் ஆகுதுன்னா நல்லதுதான். ஸோ இதுதான் என்டிகேவோட ஸ்ட்ரென்த்தா நான் பாக்குறேன்.
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை வந்து NTK தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிப்பாங்கன்னு சொல்ல வரீங்க.
பெரும்பான்மைன்னு சொல்ல முடியுமான்னு தெரியல. டெஃபினட்டா அவங்களும் டஃபா ஃபைட் பண்ண பார்ப்பாங்க.
ம்.
ஆஹ் முக்கியமா என்டிகேவோட சேலஞ்ச் என்னவா இருக்கும்னா, போன தடவை வாங்கின ஓட் ஷேரை அவங்க வாங்கிட்டாங்கன்னு வச்சுப்போம், எட்டுல இருந்து பத்து, அதுவே பெரிய நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட் தான்.
ம்.
பத்துக்கு மேல வாங்குறாங்கன்னா பெரிய விஷயம், அது பெரிய வெற்றி. எட்டுல இருந்து பத்து வாங்குறாங்கனாலே நல்ல ஒரு விஷயம் தான். ஏன்னா நான் சொன்னது போல இப்ப போட்டி அதிகம். விஜயும் உள்ள புதுசா வந்திருக்காரு, அவரும் திமுக எதிர்ப்பு வாக்குகளை தான் குறி வைக்கிறார்.
ம். ம்.
என்டிகேவும் திமுக எதிர்ப்பு வாக்குகளை தான் குறி வைக்கிறாங்க. ஸோ திமுக எதிர்ப்பு வாக்குகளை வாங்குறதுல நிறைய போட்டி இருக்கு. மீடியாவும் NTK எதிராக தான் இருக்காங்க, டிவிகேவுக்கு பயங்கரமா ஹைப் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி N T K eight to ten percent votes வாங்குறாங்கன்னா அது பெரிய வெற்றி தான். அதுக்கு மேல வாங்குறது எல்லாமே போனஸ் தான். இப்ப இன்கேஸ் எயிட்டுக்கு கீழே போறாங்கன்னு வச்சுப்போம், செவன்லாம் வராங்கன்னு வச்சுப்போம், மீடியா என்டிகேவுக்கு எதிராக பயங்கரமா பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
என்டிகேவோட ஓட்ஸ்லாம் கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு, இனிமேல் அவங்க வளர மாட்டாங்க, என்டிகேவோட வீழ்ச்சி ஆரம்பிச்சிருச்சுன்ற மாதிரி பேச ஆரம்பிப்பாங்க. ஒரு நரேட்டிவை பில்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில ஓட்ஸ் கம்மியாகாம ஓரளவுக்கு ஒன்னோ வாங்கின ஓட்டை தக்க வைக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் அதிகமா வாங்கணும். வாங்கினா அது வெற்றி தான் என்டிகேவுக்கு.
இப்போ அதுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ அஹ், எல்லாருமே அவங்களோட கூட்டணி கட்சிகளை பத்தி அறிவிச்சுட்டே இருக்காங்க. தன்னுடைய கட்சியில யாரு கூட்டணி இருக்காங்க இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அதிமுகல இன்னும் எடப்பாடி ஐயா அவங்க அவங்க கட்சியில வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி இன்னும் இல்ல, ஒரு டைனமாலே இருக்காங்களே, அது ஏன்?
கூட்டணியில பெரிய கட்சிகள் எல்லாம் வந்து சேரல. இப்போதைக்கு பாஜக இருக்காங்க.
ம்.
ஃபியூச்சர்ல பிஎம்கே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. டிஎம்டிகேவை பத்தி தெரியல.
ம்.
ஸோ அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பெரிய அலைன்ஸ் அவங்களால ஃபார்ம் பண்ண முடியல. அது ஒரு பின்னடைவு அவங்களுக்கு. ஆனா அதை தாண்டி இதுவே நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு அலைன்ஸ் தான்.
ம்.
அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்தாலே அது ஒரு பெரிய ஸ்ட்ராங் அலைன்ஸ் தான். அசம்பிளி எலெக்ஷன்ல கண்டிப்பா ஏடிஎம்கே கையில மினிமம் தேர்ட்டி பர்சன்ட் ஓட்ஸ் இருக்கும் மினிமம்.
மினிமம். ம்.
ஏன்னா லோக்சபால அவங்க டுவெண்ட்டி டூ வாங்க முடியுதுன்னா அசம்பிளில இது ஸ்டேட் சம்பந்தப்பட்ட எலெக்ஷன், லோக்சபால அவங்களுக்கு பிஎம் கேண்டிடேட்லாம் இல்லை, இது லோக்கல் இஷ்யூஸை பேஸ் பண்ண எலெக்ஷன். அது போக இப்ப டிஎம்கேவுக்கு ஆன்டி இன்கம்பன்சியும் இருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏடிஎம்கேவுக்கு ஒரு சின்ன அட்வான்டேஜ் அசம்பிளில இருக்கும். அது போக பிஜேபிக்கும் ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு இருக்கு. மேபி ஒரு அஞ்சுல இருந்து பத்துன்னு வச்சுக்கோமே, ஏன்னா இது லோக் அசம்பிளி எலெக்ஷனால அஞ்சுல இருந்து பத்துன்னு வச்சுக்கலாம்.
ம். ம்.
ஸோ அதெல்லாம் சேர்ந்தாலே அவங்களுக்கு ஓரளவுக்கு இருக்கு. அப்புறம் திமுகவுக்கு இங்க ஒரு நெகட்டிவான விஷயம் என்னன்னா ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. ஆஹ் அவங்களுக்கு எதிரான ஒரு ஆன்டி இன்கம்பன்சியும் களத்துல இருக்கும். ஸோ இந்த ஃபேக்டர்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது ஈஸியா இருக்காது, கண்டிப்பா டஃபா தான் ஏடிஎம்கே ஃபைட் பண்ணுவாங்க. ஏடிஎம்கேவை பொறுத்தளவுல அவங்க வாக்குகள் பிரியுது. ஒரு சைட்ல NTK ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை பிரிக்கிறாங்க, இன்னொரு சைடு அதே மாதிரி டிவிகே பிரிப்பாங்க, திமுக எதிர்ப்பு வாக்குகள் அவங்களும் பிரிப்பாங்க.
ம். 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 ம்.
ஸோ அதை மீறி அதிமுக எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படின்றது அது நம்ம சொல்ல முடியாது, எக்ஸாக்டா எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்கன்னு. இப்போ என்டிகேவும் டிவிகேவும் நிறைய ஓட்ஸ் வாங்கினாங்கன்னா அதிமுக கம்மியா வாங்குவாங்க.
ம். ம்.
இப்போ என்டிகேவும் டிவிகேவும் கம்மியா வாங்குறாங்கன்னா அதிமுக அலைன்ஸ் வந்து அதிகமா ஓட்டு வாங்குவாங்க. ஸோ எந்த அளவுக்கு அந்த பேலன்ஸ் இருக்குன்றது நமக்கு தெரியல.
சார், இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இப்போ அதிமுகவிலே வந்துட்டு நிறைய கூச்சல் குழப்பம்லாம் இருக்கு, அந்த நிர்வாகிகள் உறுப்பினர்களுக்குள்ளேயே இருக்கு. அப்படி பார்க்கும்போது திரு செங்கோட்டையன் ஐயா வந்துட்டு சில விஷயங்கள் சில உண்மைகளை வந்துட்டு சொன்னாங்கன்றதை நம்ம எல்லாமே கண்கூடா பார்த்துட்டு இருந்தோம். அதையெல்லாம் எப்படி எடப்பாடி ஐயா ஃபேஸ் பண்ண போறாரு? எப்படி அந்த கட்சியை தக்க வச்சுக்க போறாரு?
கட்சியை தக்க வைக்கிறதெல்லாம் எந்த சிக்கலும் இருக்கிறதா தெரியல.
கட்சி உறுப்பினர்கள், அங்க கட்சியில இருக்கிற மெம்பர்ஸ்,
கட்சி உறுப்பினர்களும் பெருசா வெளில போன மாதிரிலாம் தெரியலையே. செங்கோட்டையன் அவர்கள் ஆஹ் கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான லீடர் தான், அவர் வெளியே போறாரு.
ம்.
கொஞ்சம் தொண்டர்கள் சப்போர்ட்டர்ஸ் அவருக்கு இருக்காங்க.
ம்.
அதை தாண்டி செங்கோட்டையன் அவர்கள் கூட முக்கியமான நிர்வாகிகள் எல்லாம் போனாங்க, முக்கிய புள்ளிகள் போனாங்கலாம் எதுவும் செய்தி வரலையே.
ம். ம்.
அவர் ஒரு தனிநபரா தான் வெளியில போறார். பெரிய டேமேஜை ஏற்படுத்த முடியல அவர்னால. ஃபர்ஸ்ட் ஒரு டேமேஜ் ஏற்படுத்துறார், மீடியால ஒரு ஹைப் கிரியேட் ஆகுது, செங்கோட்டையன் பெருசா ஏதோ பண்ண போறார் அப்படின்ற மாதிரியான ஒரு பரபரப்பு கிரியேட் ஆகுது.
ம்.
அந்த பரபரப்பு கிரியேட் ஆகும் போதே அந்த பத்து நாள் கெடுன்னு அவர் சொல்லும் போதே அதுக்கு குயிக்கா இபிஎஸ் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார். அடுத்த நாளே அந்த பேச்சு எல்லாத்தையும் நிப்பாட்டிடுறாரு, பொறுப்புகள்ல இருந்து அவரை நீக்கிறார்.
நீக்கிறோம்.
அதுக்கப்புறம் பேசுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ அங்கேயே அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுது. அதுக்கப்புறம் பெரிய டேமேஜ் எதுவும் செங்கோட்டையன் அவர்கள் ஏற்படுத்தல. அதுக்கப்புறம் அப்புறம் அவரு அமித்ஷாவை போய் பாக்குறாரு. அது எனக்கு தெரிஞ்சு பின்னடைவு தான் செங்கோட்டையனுக்கு. ஏன்னா அதிமுகன்ற கட்சிக்காரங்க யாரும் அதை விரும்ப மாட்டாங்க. அதிமுகவை பொறுத்தளவுல அது அந்த கட்சியை நீங்க ஒண்ணு சேர்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, ஒன்றுபட்ட அதிமுக வேணும்னு நினைக்கிறீங்கன்னா, நீங்க அதிமுக காரங்கிட்ட தான் அதை பேசணும்.
ம். ம்.
கட்சிக்கு வெளில இருக்கவங்ககிட்ட பேசணும், கட்சிக்கு உள்ள இருக்கவங்ககிட்ட பேசணும், எல்லார்ட்டையும் பேசி கட்சியை நீங்க ஒன்றுபடுத்தணும். நீங்க போய் அமித்ஷாட்ட பேசுனீங்கன்னா அதை எப்படி தொண்டர்கள் ஏத்துப்பாங்க? ஸோ தொண்டர்களை பொறுத்தளவுல நம்ம கட்சியை வேற ஒரு கட்சி மூலமா வளை வளைக்க பாக்குறாங்க அப்படின்ற மாதிரிதான் அவர் மக்கள் தொண்டர்கள் பார்ப்பாங்க.
ஒரு தப்பான ஒரு ஒப்பீனியன் உருவாகும்.
ஆமா, எல்லா கட்சிக்காரங்களும் அவங்க கட்சியை ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைப்பாங்க. ஸோ அதனால செங்கோட்டையன் அவர்களால பெரிய இம்பாக்டை ஏற்படுத்த முடியல. அவர்னால எதுவும் பெருசா செய்ய முடியலன்றனாலதான் அவரு அமித்ஷாவையும் பார்க்க போறார். அவருக்கு சுயமா பலம் இருந்ததுன்னா அமித்ஷா கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லை. அவரோட சொந்த செல்வாக்கு, சொந்த பலத்தை பயன்படுத்தி அவரு பிரச்சனைகள் ஏற்படுத்தியிருக்கலாம். அது செய்ய முடியாதனாலதான் அவர் அமித்ஷாட்டே போறார் இல்லையா?
ம். அது கூட அந்த பேச்சுவார்த்தை கூட தோல்வியில இருந்துச்சுன்னு ஏதோ பேசிட்டு இருக்காங்க.
அதான் இப்ப இபிஎஸ் அவர்கள் அமித்ஷாவை போய் சந்திச்சிருக்காரு.
மீட் பண்ணிருக்காங்க. ம்.
அது பெரிய வெற்றி இல்லை அப்படின்றாங்க. இப்ப அவங்க எதை பத்தி பேசினாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா மீடியால அவங்க ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கணும் அப்படின்னு அமித்ஷா சொன்னதாகவும் இபிஎஸ் அதை ஏத்துக்கலனும் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. சோ அந்த அடிப்படையில அது தோல்வி அப்படின்றாங்க. ஆனா என்னை பொறுத்தளவுல அதை பத்தி அவங்க பேசியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏன்னா இப்ப அந்த மீட்டிங்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே பாஜக பெரிய லெவல்ல டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்கும் முக்கியத்துவம் கொடுக்கல.
ம்.
அதனாலதான் அவங்க ரெண்டு பேரும் கோவப்பட்டு கூட்டணியில இருந்து வெளில போறாங்க.
ம்.
சோ அப்ப பாஜக ஏன் அப்பவே அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னா இபிஎஸ்க்கு கோபம் வராது இல்லையா? இபிஎஸ் கோவப்படுத்திடக்கூடாது அப்படின்றதுக்காக டிடிவி அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் பெரிய முக்கியத்துவம் அவங்க கொடுக்கல, ஓரம் கட்டுறாங்க. சோ அப்ப ஃபர்ஸ்டே அவங்களுக்கு அந்த திட்டம் இருந்திருக்கு, ஒன்றுபட்ட அதிமுக இல்லைன்னா இவங்களெல்லாம் சேர்த்து ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணணுன்ற எண்ணம் பாஜகவுக்கு ஃபர்ஸ்டே இல்லை.
இல்ல. ம்.
இருந்திருந்தா அப்படி ஓரம் கட்டியிருக்க மாட்டாங்க, நல்லா அனுசரிச்சு போயிருப்பாங்க, டிடிவியையும் ஓபிஎஸ்ஸையும் அகாமடேட் பண்ணிருப்பாங்க. ஸோ ஸ்டார்டிங்லேயே அவங்க அதை பண்ணல. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல எனக்கு என்னமோ இபிஎஸ்க்கும் பாஜகவுக்கும் ஒரு முரண் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அப்ப எதுக்காக இந்த மீட்டிங் நடக்குது அப்படின்னு கேட்டா நான் எப்படி பாக்குறேன்னா, இப்போதைக்கு புதுசா ஒரு பிரச்சனை கிளம்பி இருக்கு. ஒரு சைடுல செங்கோட்டையன், இன்னொரு சைடு டிடிவியும் பேசிட்டு இருக்காரு, ஓபிஎஸும் பேசிட்டு இருக்காரு.
ஆமா.
ஸோ இவங்க எல்லாருமே இப்ப எலெக்ஷன் டைம்ல இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்கும்போது அதிமுகவுக்கு பிரச்சனைகள் அது ஏற்படுத்துது. ஊடகங்கள்ல அதிமுக கூட்டணியில சிக்கல் இருக்கு, அதிமுகவுக்குள்ள குழப்பங்கள் இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. அது அதிமுகவுக்கு நல்லது இல்லை. சோ இதுக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்காக மேபி அவர் அமித்ஷாவை சந்திச்சு பேசியிருந்துருக்கலாம். ஏன்னா பாஜகவை பொறுத்தளவுல பாஜகவுக்கு செங்கோட்டையன் அவர்கள் மேலையும் சரி, டிடிவி அவர்கள் மேலையும் சரி, ஓபிஎஸ் அவர்கள் மேலையும் சரி பெரிய ஒரு ஹோல்டு இருக்கு, பெரிய இன்ஃபுளுன்ஸ் இருக்கு.
ம்.
ஸோ அதனால பாஜக வழியா இவங்களை அமைதிப்படுத்த முடியும் அப்படின்னு வேணா அவரு யோசிச்சிருக்கலாம். ஸோ மேபி அதுக்காக அங்க போயிருக்கலாம். அதை தாண்டி ஒன்றுபட்ட அதிமுகன்றது சாத்தியமே கிடையாது. அதை யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா டிடிவி அவர்கள் தனியா ஒரு கட்சி வச்சிருக்காரு.
ம்.
அந்த கட்சி இருக்கிறதுக்கான காரணமே இபிஎஸ் அவர்களை எதிர்த்து தான் அந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு.
எதிர்த்து.
ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தரை கட்சியில சேர்க்க முடியாது. ஓபிஎஸும் இபிஎஸோட லீடர்ஷிப்பை ஏத்துக்கல. சசிகலா அவர்கள் தன்னை பொதுச் செயலாளர்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, கிளைம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அவங்களையும் உள்ள சேர்த்துக்க முடியாது. ஸோ ஒன்றுபட்ட அதிமுக சாத்தியமே கிடையாது. கூட்டணிக்குள்ள அவங்களை கொண்டு வந்துடலாம்னா அதுவும் இபிஎஸ் ஏத்துக்க மாட்டார். ஏன்னா இபிஎஸ் பொறுத்தளவுல எதுக்கு அவங்கள பலப்படுத்தணும்னு தான் பார்ப்பார்.
ம்.
கூட்டணியில அவங்கள சேர்த்தா அவங்க எல்லாம் ஸ்ட்ராங் ஆவாங்க, அதை இபிஎஸ் விரும்ப மாட்டார். இதை பாஜகவும் ஏத்துக்கிட்டாங்க. அதனாலதான் பாஜகவும் பெருசா அவங்க அகாமடேட் பண்ணல. அதனால அந்த விஷயத்துல எனக்கு என்னமோ பிரச்சனை இருக்குன்னு தோணல.
ரொம்ப தெளிவா மக்களுக்கு புரியுற மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க சார். தொடர்ந்து பேசுவோம். வணக்கம்.
நன்றி, நன்றி.